திமுகவின் முப்பெரும் விழாவை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் senthil balaji மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அதிருப்தியில இருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. இது திமுகவோட சீனியர் அமைச்சர்களுக்கு ஒரு குஷியை கொடுத்திருந்தாலும் செந்தில் பாலாஜியோட தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள், தந்தை பெரியாரோட பிறந்த நாள், அது மட்டும் இல்லாம திமுக தொடங்கப்பட்ட நாள், இதை வந்து ஒருங்கிணைத்து என்ன பண்ணாங்கன்னா கரூர்ல வந்து திமுகவின் முப்பெரும் விழா மிக பிரம்மாண்டமா நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து முன்னாள் அமைச்சர் senthil balaji தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. பல லட்சம் தொண்டர்கள் இந்த இதுல வந்து முப்பெரும் விழாவுல பங்கேற்றிருந்தாங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான தொண்டர்கள் பாத்தீங்கன்னா திமுகவோட இந்த முப்பெரும் விழாவுல பங்கேற்றாங்க. அதற்கு தகுந்த வகையில வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் ஒரு விரிவான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாரு. அதுல மறுக்கிறதுக்கே இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களை கவரும் வகையில வந்து அவங்களுக்கு இந்த திமுகவோட கருப்பு சிவப்பு வண்ணம் கொண்ட உடைகளை வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது எல்லாருமே ஒரே மாதிரி பெண்கள் வந்து எல்லாரும் ஒரே கலர்ல வந்து இருக்கணும் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சேலையும் கொடுத்திருந்தாங்க, சுடிதாரும் கொடுத்திருந்தாங்க. எதுக்கு விருப்பப்பட்டதோ அதை வந்து பெண்கள் அணிந்து வரணும். அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற போது கருப்பு சிவப்பு அப்படிங்கிற எல்லாருமே ஒரே வண்ணத்துல ஆடை அணிஞ்சிருக்கும் போது பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங்ல என்ன பண்ணியிருந்தாங்க, senthil balaji வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொண்டருக்கும் தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா இந்த இது ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் இதையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சேருக்கும் வச்சிருந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் அதை வந்து செஞ்சிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல்வேறு இது நடந்திருக்குது, மாநாடு நடந்திருக்குது. அண்மையில பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு கூட நடந்தது. அதுல வந்து தொண்டர்களை வந்து நடத்தின விதம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடுமையான விமர்சனங்கள் உள்ளானுச்சு. அதாவது கிரீஸ் தடவி அவங்க ஏற விடாம பண்ணது, தண்ணி பாட்டை வந்து தூக்கி வீசினது, அதை மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரி பல்வேறு விவகாரங்கள் வந்து பேசு பொருளா மாறிச்சு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்திடணும், நம்ம வந்து அந்த மாதிரி குறைகள் எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி senthil balaji முடிவு பண்ணி தான் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒவ்வொரு சேருக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது தொண்டர்கள் அமரக்கூடிய ஒவ்வொரு சேர்லையும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் உள்ளிட்ட சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வரக்கூடிய தொண்டர்களுக்கு உணவளிக்கும் வகையிலையும் பல்வேறு ஏற்பாடுகளை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப விரிவா வந்து senthil balaji பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ரோட் ஷோ மாதிரி வர்றதுக்குமே பாத்தீங்கன்னா தார் சாலையே அமைக்கப்பட்டு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை வந்து senthil balaji கொடுத்திருந்தாரு. இந்த இதுல பாத்தீங்கன்னா பேசின அந்த மாநாட்டுல பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட என்ன சொன்னாருன்னா, senthil balaji வந்து ரோடு போட சொன்னோம்னா அவர் ரோடே போட்டுருவாரு, அந்த அளவுக்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே பாராட்டினாரு. ஆனா அப்படி பாராட்டின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஏன் திடீர்னு senthil balaji மீது அதிருப்தி ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டா அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா அந்த மழை தான். ஏன்னா திமுகவோட முப்பெரும் விழா வந்து நடக்கிற போது பாத்தீங்கன்னா மழை பெய்தது. இதனால என்னன்னா முதலமைச்சர் பேச வந்த விஷயங்களை பாதியிலே நிப்பாட்டிட்டு குறைந்த நேரமே பேசிட்டு என்ன பண்ணாருன்னா மேடையை விட்டு இறங்கிட்டாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வழக்கமா வந்து திமுகவோட விழாக்கள் எது நடந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பந்தல் மேடை அமைக்கிறது மட்டும் இல்லாம பிரம்மாண்டமான பந்தல் அமைப்பாங்க. அதாவது வெயிலையும் சரி மழையிலையும் சரி என் தொண்டர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யறதோட பிரம்மாண்டமான பந்தல்களை பண்ணுவாங்க, அலங்கரிப்பாங்க. அந்த பந்தல்களை வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. இதுவே வந்து ஒரு ஒரு வண்ணத்தை கொடுக்கும், இதுவே வந்து ஒரு பேசுபொருளா மாறும் ஒவ்வொரு திமுகவோட மாநாட்டின் போதும். ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த பந்தல்ங்கிறது மிஸ் ஆயிடுச்சு. மேடை வந்து பிரம்மாண்டமா அமைச்சாரு, பல ஏற்பாடுகள் வந்து பிரம்மாண்டமா senthil balaji செஞ்சிருந்தாலும் அந்த பந்தல் அமைக்கிறத விட்டுட்டாரு. என்ன காரணம்னா அந்த ட்ரோன் ஷாட் மூலமா வந்து வந்திருக்க கூட்டங்களை காமிக்கிறதுக்கு. அப்ப பந்தல் அமைச்சிட்டா அந்த ட்ரோன் ஷாட் மூலமா கூட்டத்தை காமிக்க முடியாது. பிரம்மாண்டத்தை காமிக்கணும் அப்படின்னா இந்த கூட்டத்தை வந்து கூட்டத்தோட காட்சிகளை காமிச்சாதான் இந்த மாநாடு வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நடந்திருக்குது நடக்குது அப்படிங்கறது தெரியும். இப்போ டிவிலேயோ இல்லை வேற இதுலயே நம்ம இது பண்ற போது, சோசியல் மீடியாவில நம்ம இது பண்ணும்போது இந்த பிரம்மாண்டத்தை எப்படி காமிக்க முடியும்னா வந்திருக்க கூட்டத்தை வந்து ட்ரோன் ஷாட் மூலமா காமிச்சா மட்டும்தான் தெரியும். அப்படிங்கிறதுனால பந்தல் போடுறதை வந்து senthil balaji தவிர்த்திருக்காரு. ஆனா இதுதான் அவருக்கு சிக்கலை கொடுத்திருக்கு. ஏன்னா வந்து பந்தல் போடுறதுக்கு வந்து அவருக்கு வந்து ட்ரோன் ஷாட் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி பந்தல் போடுறதை தவிர்த்திருந்தாலும் அவரோட கெட்ட நேரமா என்னமோ மழை வந்துருச்சு. அப்ப மழை வந்த உடனே தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும் போதே பல தொண்டர்கள் வந்து புறப்பட்டு போனாங்க. ஏன்னா ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கறதுனால என்ன பண்ணாங்க, எல்லாம் கிளம்பி போனாங்க. ஒரு சில தொண்டர்கள் தாங்க அமர்ந்திருந்த சேர்களையே எடுத்து வந்து தலைக்கு மேல புடிச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஸ்டாலினோட பேச்சு கேட்டாங்க. இதை பார்த்த வருத்தமடைந்த ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா பேசி கொண்டிருக்கிற விஷயங்களையே பார்த்து மழையும் வருது, தொண்டர்கள் வந்து இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, வயதானவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா தான் பேச கொண்டு வந்த கண்டனை வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டு என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு ரத்தின சுருக்கமா சில விஷயங்களை பேசிட்டு என்ன பண்ணாருன்னா மேடை விட்டு இறங்கிட்டாரு. இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த திமுகவோட சீனியர் தலைவர்கள் பலர் பாத்தீங்கன்னா senthil balaji மேல ஒரு கடுப்புல இருக்கிறாங்க. ஏன்னா வந்து senthil balaji இப்பதான் வந்து கட்சிக்குள்ள வந்தாரு, அவருக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நம்ம பல வருஷமா கட்சியில இருக்கோம், நம்மளுக்கு வந்து ஓரம் கட்டிட்டு senthil balaji கிட்ட தான் எல்லா அசைன்மெண்ட்டும் கொடுக்குறாரு, அவருக்கு தான் முக்கியமான துறைகள் எல்லாம் கொடுத்தாரு. அதாவது மின்சாரத்துறை, பணம் கொளிக்கக்கூடிய டாஸ்மாக் உள்ளிட்ட துறைகளை வந்து senthil balaji தான் கொடுத்தாரு அப்படின்னு பல சீனியர் அமைச்சர்கள் வந்து senthil balaji மேல கடுப்புல இருந்தாங்க, இப்பவும் கடுப்புல இருக்காங்க. ஆமா, senthil balaji இப்ப அமைச்சர்களை இல்லைனாலும் அவர் மேல ஒரு கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்காங்க. காரணம் என்னன்னா senthil balaji அமைச்சரா இல்லைனாலும் அவர் மேல வந்து இப்ப ஒரு பெரிய நம்பிக்கை வந்து ஸ்டாலின் வச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை இது எந்த வேலையா இருந்தாலும் senthil balaji கிட்ட கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு கடுப்புல வந்து இவங்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த முப்பெரும் விழாவில மழை வந்துருச்சு, மக்கள் வந்து இப்படி தொண்டர்கள் இப்படி இது பண்ணாங்க, ஸ்டாலினும் ஒரே வந்து பாதி உரையை தான் படிச்சாரு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் சீனியர் அமைச்சர்கள் ஸ்டாலின் கிட்ட நெருங்கி senthil balaji திட்டங்களை சொதப்பிட்டாரு, பந்தல் நம்ம எப்பவுமே பிரம்மாண்டமான அளவு பந்தல் போடுவோம், காசு மிச்சப்படுத்துறதுக்கா என்ன பண்றதுக்கு இவ்வளவு செலவு பண்ணவரு ஏன் அந்த பந்தலை போட்டுருக்கலாம், அழகா பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஸ்டாலினும் உண்மைதான், ட்ரோன் ஷாட் வேணும்னா பந்தலை இன்னும் கொஞ்சம் கூட ஏத்தி கூட போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னோட அதிருப்தியை வெளியிட்டு இருக்காரு. ஆனா senthil balaji கிட்ட டைரக்டா வந்து இந்த விஷயங்களை வந்து ஸ்டாலின் வந்து பேசல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா தனக்கு நெருங்கிய சில அமைச்சர்கள்ட்ட வந்து இந்த அதிருப்தியை வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ட்ரோன் ஷாட் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உயரமான பந்தலை வந்து senthil balaji போட்டுக்கலாம் தானே, ஏன் வந்து இந்த தவறை பண்ணாரு, எப்படி இந்த விஷயத்த தவறு பண்ணாருன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து ஒரு மாநாட்டை நடத்தி முடிக்கணும்னு நினைச்சோம். ஆனா வந்து இந்த மாநாடு வந்து மழையினால சொதப்பிருச்சு. இந்த சொதப்பலுக்கு முக்கியமான காரணம் senthil balajiயோட அந்த அணுகுமுறை தான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து ஸ்டாலினும் சரி அவருக்கு நெருங்கிய சார் பரஸ்பரம் வந்து பேசியிருக்காங்க. இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா senthil balaji தரப்புக்கு வந்து போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதனால வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு கொங்கு மண்டலத்துல மேலும் சிலவங்களை வந்து எப்படி இழுத்து திமுகவுல சேர்த்து ஸ்டாலின் தான் அதுக்கு அந்த அதிருப்தியை போக்குறது அப்படிங்கிற மாதிரி ஆலோசனையில senthil balaji தரப்பு ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பந்தல் போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கிய நபர்கள்ட்ட வந்து senthil balaji வந்து விவரிச்சிருக்காரு. ட்ரோன் ஷாட்டுங்கிறத தாண்டி நான் வந்து மழை வரும் அப்படின்னு இருக்க தெரியாது, மழை வந்தாலும் பந்தல் போடலாம் அப்படிங்கிறத தாண்டி அந்த உயரமான அளவுக்கு பந்தல் போட்டு அதுல வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படிங்கறதுனாலதான் உயரமான அளவுக்கு பந்தல் போடல. பந்தல் போடக்கூடாதுங்கிறதுக்கு காரணம் ட்ரோன் ஷாட்டு. உயரமான பந்தல் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதாவது உயரமான பந்தல் போடும் போது அது ஈஸியா அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிரும். அதனாலதான் அந்த உயரமான பந்தல் போடல. ஸ்டாலின் வந்து சொன்னார் இல்லையா, உயரமான பந்தலை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தன்னோட நெருங்கிய சகாக்கிட்ட வந்து பேசின விஷயங்களை கேட்டுட்டு வந்து senthil balaji இந்த மாதிரி விஷயங்கள் தனக்கு நெருங்கிய நபர்கள்ட்டையும் அந்த விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இருந்தாலும் ஸ்டாலினை வந்து எப்படி கூல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில இருக்கிற senthil balaji அதிமுகவில் இருக்கக்கூடிய மேலும் சில முக்கியமான அதிருப்தி நிர்வாகிகளை இழுக்கிறதுக்கான வேலையை தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால ஏற்கனவே வந்து கடுமையா வந்து இந்த வேலையை வந்து senthil balaji செஞ்சிட்டு இருக்காரு. இப்ப வந்து ஸ்டாலினுக்கு வந்து லைட்டா ஒரு அதிருப்தி இருக்கிறனால அந்த அதிருப்தியையும் சமாளிக்கணுங்கிறனால இன்னும் வேகமா வந்து senthil balaji ஓட ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அதிமுக இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலகலக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால இந்த விவகாரத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.